வணக்கம். இன்னைக்கு தஞ்சாவூர் சோலா கார்ஸ் ஆடி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சோலா கார்ஸில் ஆஃபரும் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் டேங்க் ஃபில் பண்ணி தரப்படும். அதுமாரி ஃபாஸ்டேக் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவேன். சிக்ஸ் மந்த் பேட்டரி வாரண்டி. இப்போ வண்டி எடுக்கிறவங்களுக்கு சில்வர் காயின், பத்து கிராமில் உள்ள சில்வர் காயின் ஃப்ரீயாக தரப்படும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக செஞ்சு தரப்படும் உங்களுக்கு. இது இல்லாமல் Vetrisudar யூடியூப் சேனலில் பார்த்து வரவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்து உள்ள அக்சசரிஸ் தரப்படும். எந்த அக்சசரிஸ்னாலும் உங்களுக்கு எந்த வேணாலும் சூஸ் பண்ணிக்கங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வோக்ஸ்வாகனில் vento காரு. இது ஒரு ஹைலைன் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, டீசல் கார். ஒரு one point five lakhs kilometre ஓடி இருக்கு. டைமிங் செயின், இந்த ஃபுல் செட்டப், இந்த ஒன் லேக் கிலோமீட்டர் மேல் சர்வீஸ் முடிச்ச வேண்டியது. அஹ் விலை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும். இது ஒரு டாப் மாடலுங்கனால A B S, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டியை சுற்றி பாருங்கள். இன்டீரியர்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். சீட் கவர்லாம் ஒய் சீட் கவர் வந்துடும் உங்களுக்கு. இதில் ஏபிஎஸ், ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை நம்பர். விலை வந்து அஞ்சு முப்பத்தஞ்சு. வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க. லோன் பார்த்தீங்கன்னாக்கா up to ninety percent loan கிடைக்கும். ஒரு four point five lakhs, four six seventy five லோனே கிடச்சிரும். ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி தௌசண்ட் கட்டினீங்கனாக்கா நீங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்றாப்புல வண்டி எடுத்துக்கலாம் உங்களுக்கு.